அறவழியில் வாழ்ந்தாலே என்றும் அதிக துன்பமா தாயே, என்றும் அதிக துன்பமா தாயே, என்னை அறிந்தும் அறியாமலும் புரிந்து புரியாமலும் இருப்பதோ உன் பாவனை. அன்பான நேயர்களுக்கு, பவானியம்மன் ஆலயத்தில் நாங்கள் சேவையாற்றி வந்தோம். எனது கணவர் ஜாதகம் பார்ப்பதால் எந்தெந்த ஹோரையில் யாருக்கு எப்படி பூஜைகளும் அர்ச்சனைகளும் செய்வதை அறிந்து கொண்டு அன்னையின் உத்தரவு பெற்று ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு அவரவர் பெயர் நட்சத்திரத்திற்கு ஏற்றாற்போல் பூஜைகளும் அர்ச்சனைகளும் செய்தோம். அப்பொழுது பூஜைக்காக தட்டில் வைக்கும் பணத்தை உண்டியலில் போட்டு விடுவோம். இதையெல்லாம் கண்ட ஒரு பெண்ணிற்கு எங்கள் மேல் காழ்ப்புணர்ச்சி வந்துவிட்டது. எங்கள் மகள் வயதை ஒத்தவள் அவள். அவளுக்கு என்னையும் எனது சிநேகிதியையும் திட்ட வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. கூட்டத்தில் நேரடியாக திட்டினால் குற்றமாகிவிடும் அல்லவா? அதற்கு அந்த பெண் ஒரு உபாயத்தை கண்டுபிடித்தாள். அது என்னவென்றால், மருள் வந்தது போல் ஆடி நன்றாக வசைபாடினார். குறிப்பாக என்னை அவளே இவளே என்று கண்டபடி திட்டினாள். கோயில் குருக்கள் என்ன வயது வித்தியாசம் என்று கூட பார்க்காமல் இப்படி திட்டுகிறாயே, உனக்கு என்ன சாமியா வந்திருக்கு அப்படி என்று கேட்டுவிட்டு அவரும் அமைதியானார். 3 நாட்களாக இந்த தொந்தரவு தொடர்ந்தது. 3ஆம் நாள் கொடுமையின் உச்சத்திற்கே சென்றாள் அந்த பெண். பவானி அம்மனின் கருவறையிலிருந்து தீர்த்தம் எடுத்து வர சொல்லி அதை 2 வாய் குடித்துவிட்டு வாயில் இருந்த மீதி தீர்த்தத்தை என் மீதும் அங்கிருந்த நாகர் மீதும் துப்பினாள். என்னை சுற்றியிருந்த அனைவரின் மீதும் பட்டது. எதுவும் கடிந்து கொள்ள முடியவில்லை. உண்மையாக மருள் வந்தவளாய் இருந்து நான் திட்டி தெய்வ குற்றமாகிவிட்டால் என்ன செய்வது என்ற அச்சத்தில் அனைவரும் வீட்டிற்கு வந்துவிட்டோம். வீட்டிற்கு வந்து அன்னையிடம் உத்தரவு கேட்டால், அங்கிருந்து உன்னை கிளப்புவதற்கு அந்த பெண்ணுடன் சில பேர் சேர்ந்துதான் இந்த வேலையை செய்கிறார்கள் என்ற பதில் வந்தது. மறுநாள் விடிந்ததும் இன்று என்ன செய்வாளோ என்ற யோசனையில் இருந்தேன். காணிக்கல்லை சிவனாக நட்டான் என்று முன்னர் வெளியிட்ட பதிவில் சொல்லியிருந்தேனே, அந்த மகனின் நினைவு வந்தது. அவனுக்கு கோவிலில் நடக்கும் விஷயம் எதுவும் தெரியாது. அவன் மருள் ஆடுவான்.
இந்த பெண்ணின் தொல்லை அவன் மூலமாவது தீராதா தாயே என்று எண்ணிக்கொண்டு வீட்டு வேலைகளை கவனித்து கொண்டிருந்தேன். அதே நேரத்தில் என்னை வசைபாடிய பெண் அவன் வீட்டருகில் சென்றிருக்கிறாள். அவனும் எதேச்சையாக வெளியில் வந்திருக்கிறான். வந்தவன் அந்த பெண்ணை கண்டதும் வேப்பிலையை ஒடித்து வந்து அந்த பெண்ணை விளாசி இருக்கிறான். அவள் அடிதாங்க முடியாமல் மயங்கி விழுந்து விட்டாளாம். என் சிநேகிதி சொல்லி அறிந்தேன். மறுநாள் அதிகாலை 4 மணி அளவில் என் கேட்டை தட்டினாள் அந்த பெண். வெளியில் வந்து என்ன என்று கேட்டேன். அம்மா, உன் கையால் ஒரு டம்ளர் பால் இருந்தால் கொடு, குடித்துவிட்டு செல்கிறேன், பெரிய பாளையம்தான் செல்கிறேன் என்று கூறினாள். நான் கொடுத்த பாலை அருந்திவிட்டு சென்றவள்தான். ஓரிரு மாதத்தில் மனநலம் கெட்டு ஊரை விட்டே சென்று விட்டாள். பொதுவாக என்னிடம் வீண் வம்புக்கு வருபவரை எண்ணி வருந்துவேன். நாம் எதுவும் செய்யவில்லை, இப்படி வெட்டி வம்பிற்கு வருகிறார்களே என்று. ஏனென்றால் வீட்டில் குடிகொள்ள வந்த என் தாய் துர்க்கை திருவாய் மலர்ந்த முதல் சொல் இதுதான். நான் ஏன் உன்னை தேடி வந்தேன் என்றால் கொடுமையை அழிக்க, உன்னை காக்க என்றே உரைத்தாள். உண்மைதான். என் இரத்த பந்தம் என்றும் தாய் பார்க்கவில்லை. என் தாய்க்கு நான் அவ்வளவு முக்கியமானவளா? இது எத்தனை யுக யுகங்களாக பண்ணிய புண்ணியத்தின் பலன் என்று தெரியவில்லையே. இதையெல்லாம் நினைத்து நினைத்து என் மனம் உருகுகின்றதே. தீயோர்கள் உணர மறுக்கிறார்களே, என்ன செய்வது? அன்பு நேயர்களே, நம் தாய் நமக்கு என்றும் பக்கத்துணையாக இருப்பாள். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.